கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் காலை மன்னா நம்முடைய உடன்படிக்கையின் மூலம் கிடைக்கும் பலன் மறக்கப்படாத நித்திய உடன்படிக்கையினால் நாம் கர்த்தரை சேர்ந்து கொள்வோம் வாருங்கள் எரேமியா ஐம்பது ஐந்து நாம் நம்முடைய தேவனோடு செய்து கொள்ளும் உடன்படிக்கைகளில் உறுதியாயிருப்பதே நம்முடைய வழியில் உள்ள ஒவ்வொரு சத்துருவையும் தடையையும் மேற்கொண்டு நாம் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் முன்னேறி செல்ல நமக்கு உள்ளான பலனை அளிக்கிறது சிம்சோன் தன்னுடைய பிரதிஷ்டையை காத்து கொண்டவரை ஒரு பராக்கிரமசாலியாக இருந்தான் ஒருவனும் அவனுக்கு எதிர்த்து நிற்க முடியவில்லை ஆனால் அவன் அதை நஷ்டப்படுத்தின கணத்திலேயே ஒரு சாதாரண மனிதனானான் வெகுவிரைவில் அவன் தன்னுடைய சத்துருக்களால் மேற்கொள்ளப்பட்டான் உடன்படிக்கையில் இருந்து கிடைக்கும் ஜீவன் அளிக்கும் பலன் ஒரு தேவ பிழைக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒன்றல்ல தேவனும் கூட தம்மில் இருக்கும் உடன்படிக்கையை காக்கும் தம் தன்மையின் நிமித்தம் தம்மில் தாமே பலனுள்ளவராயிருக்கிறார் உள்ளவராயிருக்கிறார் ஆதி ஆகமம் ஒன்று ஒன்று இங்கு மூல பாஷையில் தேவனை குறிப்பதற்கென்று குறிப்பாக உபயோகப்பட்டுள்ள பதம் ஏலோஹிம் என்பதாகும் இது ஏல் அல் அலா என்னும் இரு பதங்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள வார்த்தையாகும் ஏல் என்னும் பதத்திற்கு பதத்திற்கு பலன் அல்லது பலவான் என்று பொருள் லா என்பதற்கு ஒரு ஆணையின் மூலம் தமது உண்மையை காண்பித்தல் என்று பொருள் ஆகவே ஏலோகிம் என்பது ஆணையில் அல்லது உடன்படிக்கையில் உண்மையாயிருப்பதின் நிமித்தம் தம்மில் தாமே பலனுள்ளவராயிருக்கும் ஒருவர் என்று பொருள்படும் தேவனில் உள்ள உடன்படிக்கையை காக்கும் தன்மையானது வானத்தையும் பூமியையும் சிருஷ்டிக்க கூடியதாயிருந்தது தேவனுடைய பரலோக ஜீவியத்தையும் நம்முடைய உடன்படிக்கையை காக்கும் தன்மையின் மூலமாக சிருஷ்டிக்க கூடும் வேறு வார்த்தைகளில் கூறி நாம் உடன்படிக்கையை காக்கும் ஜீவியத்தை காத்து கொள்ளாத பட்சத்தில் நம்மால் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தையோ அல்லது உலக பிரகாரமான ஜீவியத்தையோ பூரணமான விதத்தில் கட்டியெழுப்ப முடியாது அநேகர் கர்த்தரோடு தாங்கள் செய்த உடன்படிக்கைகளில் உண்மையாயிராமற் போனதின் நிமித்தம் தங்களுடைய ஜீவியங்களை கெடுத்துக்கொண்டார்கள் நாம் எச்சரிப்பு அடைவோமாக ஆமேன்